Hello மக்களே, welcome back to Little Swan. இன்று நாம் காண இருப்பது அய்யப்ப சுவாமி பிறந்த வரலாறு. ayyapan வேண்டிய அருளை புரிபவர், புலியை வாகனமாக கொண்டவர், தவக்கோலத்தில் sabarimala யில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருட்கடல். இப்பொழுது அவருடைய வரலாற்றுக் கதையை காண்போம். மகிஷாசுரன் என்ற அரக்கனின் தங்கையாகிய அரக்கிதான் mahishi. இவள் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் கொடுமை செய்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தாள். அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கவும் mahishi முடிவு செய்தாள். அதற்கான சக்தியை பெற mahishi பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள். பிரம்மன் இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டுமே தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என வரம் கேட்டாள் mahishi. கேட்ட வரம் கிடைத்தது. வரம் பெற்ற mahishi தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தாள். தேவர்கள் பரமசிவனிடத்தில் துயரம் தாங்காமல் முறையிட்டனர். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ayyapan. விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினியான விஷ்ணுவுக்கும் ayyapan பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை ஹரியும் விஷ்ணுவும் மரத்திற்கு அடியில் விட்டு சென்று விட்டனர். அந்த சமயத்தில் கேரளாவில் பந்தல மகாராஜா ஆண்டு வந்தார். அவர் வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். மனம் வருந்தி வேட்டைக்கு வந்த பந்தல மன்னன் குழந்தையின் அழுக்குரல் சத்தத்தை கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது என பதைபதைத்து தேடி மரத்தடியில் தேஜசுடன் ஜொலிக்கும் குழந்தை ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான். அரசியும் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததனால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள். எல்லா லட்சணங்களும் பொருந்திய ஒரு பாலகனும் பிறந்தான். அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினர். அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். இரு குழந்தைகளையும் சீராட்டி வளர்த்தனர். இரு பிள்ளைகளும் நன்கு வளர்ந்து வாலிப வயதை அடைந்தனர். மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட பந்தலராஜா மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார். இதை உணர்ந்த மந்திரி, மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனை ஒழிக்க வேண்டும் என்று எண்ணினான். எங்குமே நல்மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்குமல்லவா?
வஞ்சமான மந்திரி ராணியிடம், ayyapan உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தான் மந்திரி. தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். பின் தனது சூழ்ச்சியால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகுமென்று அரண்மனை வைத்தியர்களை கொண்டு சொல்ல செய்தான் மந்திரி. இது சூழ்ச்சி என தெரிந்த போதிலும் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்றான். ஐயனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பல மேட்டில் பூஜை செய்து மகிஷியினால் படும் துயரத்தை கூறினர். மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிஷியை வதம் செய்து பூமிக்கு தள்ள mahishi அழுதா நதிக்கரையில் விழுந்தாள். ஐயன் அவள் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்கச் செய்தார். mahishi மீண்டும் சாப விமோச்சனம் பெற்று, ஐயனே, நான் உங்கள் மீது காதல் கொண்டுள்ளேன், நான் உங்களை திருமணம் செய்ய ஆவலாக இருக்கிறேன் என கூறினாள். ஆனால் ஐயப்பனோ, நான் ஒரு பிரம்மச்சாரி, இது சாத்தியமாகாது. நான் இருக்கும் இடத்தின் இடப்பக்கத்தில் மாளிகை புறத்தம்மா என்ற பெயருடன் நீ விளங்கி வர ஐயன் அருள் புரிகிறேன். மகிஷியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தனர். பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றனர். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். புலிக்கூட்டம் வருவதைக் கண்டு மக்களும் பீதியடைந்தனர். ஐயப்பனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர். ஆனால் மணிகண்டனோ, நான் மன்னிப்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாம் லீலைகள் படி நடந்துள்ளன. நான் பூமியில் எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது. இனி நான் தேவலோகம் செல்கிறேன் என்றார். மன்னர் பகவானே, தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறோம். அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று மக்கள் கேட்டனர். மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்து, இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோயில் எழுப்புங்கள் என்றார். அந்த அம்பு sabarimala யில் விழுந்தது. அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் பக்கத்தில் கோயில் மாளிகை புறத்தம்மனுக்கும் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ayyapan தேவலோகம் சென்றார். மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையுடன் பந்தள நாட்டு மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து பதினெட்டு படியோடு கோயிலை கட்டினார். மேலும் மணிகண்டன், என்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றுவிட்டது. நான் sabarimala யில் தவம் இருக்கப் போகிறேன். என்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வாருங்கள் என கூறி sabarimala யில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ayyapan. இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டி இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அதற்கும் ஒரு காரணம் கூறப்படுகிறது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ayyapan தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்க வஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்ட போது அந்த அங்க வஸ்திரம் ayyapan காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. உற்று நோக்கினால் ayyapan அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல் தோன்றும் என கூறுகிறார்கள். sabarimala யில் ஆண்டுதோறும் லட்சோப லட்சம் மக்கள் மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடும் விரதம் அனுசரித்து sabarimala வந்து புனித பதினெட்டு படி ஏறி ayyapan அருள் பெற்று வருகின்றனர். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ayyapan பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்து அருள் பாலிக்கிறார். இதுவே அய்யப்ப சுவாமி பிறந்த வரலாறு. மீண்டும் ஒரு கதையோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். Like, share and subscribe to Little Swan.